ஒரு செடி, அது ஒத்தறிவு, ஒரு ஓரறிவு தாவரம். அந்த தாவரத்தை நீங்க வெட்டும் பொழுது அதுல இருந்து ஒரு நீர்க்குமிழி வரும், ஒரு நீரோ அல்லது பாலோ வரும். அது ஏன் வருது அப்படின்னு ஒரு ஆய்வு செஞ்சாங்க. இது எதுக்காக அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு பாருங்க. அதாவது ஒரு தாவரத்துக்கு எவ்வளவு பெரிய அறிவு இருக்குது அப்படின்னு நமக்கு புரியும். என்னன்னா, அந்த ஒரு செடியை வெட்டும் பொழுதோ அல்லது அந்த கிள்ளி எடுக்கும் பொழுதோ அந்த தண்ணி ஏன் வருது அப்படின்னா, அது வெட்டும் பொழுது அந்த தண்ணி வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு செடிக்கு வரலன்னா புறநிலையில் இருக்கிற வெப்பநிலை அந்த தண்டு வழியாக அந்த செடி வழியாக உள்ளே போய் அதை அந்த வெப்பம் வந்து உள்ள போய் அந்த செடி அழிச்சிடும். செடி வந்து வாடக்கூடாது. இப்ப இயற்கையுடைய படைப்பை பாருங்க, இயல்பாவே அது உடைச்சு அந்த கிள்ளிட்டீங்களா ஒரு வெட்டிட்டீங்கனால உடனடியா அது எந்த தாவரமா இருந்தாலும், சில தாவரங்கள் பாலை பால் போல வரும், சிலதுக்கு தண்ணியா, ஒரு கீரையை நீங்க எடுத்தனாலும் அதுலேருந்து வரும். அப்ப உடனே அந்த உடைக்கும் போது அந்த வேருக்கு அது தெரியும். இந்த வேர் உடனடியா என்ன செய்யணும்னா அந்த லிக்விடை வந்து எந்த இடத்து பகுதியை வெட்டப்படுதோ அந்த பகுதியில அது அந்த உமிழ்நீர் மாரி வந்து ஒரு பீச்சுன்னு அந்த லிக்விடை வந்து அடிக்குது. அடிக்கும்போது வெளியில வருது. அப்ப வெளியே வரும்போது புறநிலையில இருக்க வெப்பநிலையை தாக்காம இதுல அந்த அந்த தண்ணி வந்து அதை பாதுகாக்கு. இது ஒரு சாதாரண விஷயம். நம்ம சின்ன பிள்ளையில எத்தனையோ பால் செடி கிள்ளி கிள்ளி பார்த்துருக்குறோம், போவோம். ஆனா இப்ப அதை கிள்ள மனசே இல்லை. அதில் இருக்கக்கூடிய அந்த அந்த பிரமிப்பு இருக்கு பாருங்க, ஆச்சரியமா இருக்கு.